வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருக்கடவூர் அபிராமி கோவில். அந்த கோவிலை பத்தி தாங்க நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். யமபயம் நீக்கும் தலங்கள் திருக்கடையூர், திருவிழிமலை, திருவையாறு, திருவெண்காடு, திருவைக்காவூர், திருவாஞ்சியம் ஆகியவையாகும். இவற்றுள் திருக்கடையூர் மிகவும் பிரசித்தி பெற்ற தலம். பிரம்மா ஞான உபதேசம் பெற விருப்பம் கொண்டு சிவபெருமானை வழிபட்டார். சிவபெருமான் வில்வ விதை ஒன்றை எடுத்துக்கொண்டு அவ்விதை நடப்பட்ட ஒரு முகூர்த்தத்திற்குள் எந்த இடத்தில் முளைவிடுகிறதோ அங்கு தன்னை வழிபடும்படி தெரிவிக்கிறார். பிரம்மாவும் அந்த விதை பல இடங்களில் நட்டு பார்த்து திருக்கடவூரில் முளைவிடக் கண்டார். இதனால் இத்தலம் வில்வவனம் என்று பெயர் பெற்றது. பாற்கடலை கடந்து எடுத்த அமுதத்தை தேவர்கள் அசுரர்களுக்கு கொடுக்க விரும்பாமல் அதை குடத்தில் எடுத்துக்கொண்டு செல்லும் போது வழியில் நீராடுவதற்காக இத்தலத்தில் இறக்கி வைத்துவிட்டு நீராடச் சென்றனர். திரும்பி வந்து குடத்தை எடுக்க முயற்சி செய்த போது குடத்தை எடுக்க முடியவில்லை. குடம் பூமியில் வேறு ஊன்றி விட்ட இடம் இத்தலமாக திருக்கடவூர் என்று பெயர் பெற்றது. அந்த குடம் லிங்க வடிவில் நிலைத்து நின்றபடியால் இந்த லிங்கேஸ்வரர் அமிர்தகடேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். சிவபெருமானின் அட்ட வீர அட்டனாக தலங்களில் திருக்கடவூர் ஒன்றாகும். இங்குள்ள அம்பாளின் அழகில் தன்னை மறந்து அமாவாசை தினத்தை பௌர்ணமி என்று சொல்லி அரச கோபத்திற்கு ஆளாகி அபிராமி அந்தாதி பாடி முழுமதியை வானத்தில் காட்டி அரசனை மெய் சிலிர்க்க வைத்த அபிராம பட்டர் அவதரித்த தலம் இதுவாகும். ஆலயத்தின் கிழக்கிலும் மேற்கிலும் ராஜகோபுரங்கள் இருந்தாலும் மேற்கில் உள்ள 7 நிலை ராஜகோபுரம்தான் பிரதான வாயிலாகும். கருவறையில் உள்ள அமிர்தகடேஸ்வரர் சுயம்புலிங்கமாக மேற்கு நோக்கி காட்சி தருகிறார். கருவறை சுற்றி பிரகாரத்தில் முருகன், லட்சுமி, சோமஸ்கந்தர், நடராஜர், வில்வனேஸ்வரர், பைரவர், பஞ்சபூத லிங்கங்கள், சூரியன், அகத்தியர், சப்த கன்னியர்கள், 63 நாயன்மார்கள் சன்னதிகள் உள்ளன. இவ்வாலயத்தில் நவகிரக சன்னதி இல்லை. இறைவன் கருவறைக்கு முன்னால் உள்ள மண்டபத்தில் காலசம்ஹார மூர்த்தியின் செப்பு சிலை உருவம் பார்த்து தரிசிக்க வேண்டியதாகும். காலன் காலடியில் தலைகீழாக விழுந்து கிடக்கிறான். காலசம்ஹாரமூர்த்தி வலது காலை ஊன்றி இடது காலை உயர்த்தி யமனை உதைக்கும் நிலையில் காணப்படுகிறார். மார்க்கண்டேயர் அருகில் கூப்பிய கரத்துடன் நிற்கிறார். பிறகு யமனுக்கு மன்னிப்பு கொடுத்த சிவபெருமான் யமனை தன் சன்னதிக்கு எதிரே இருக்கச் செய்து விடுகிறார். எருமை வாகனத்துடன் கரம் கூப்பியவாறு நிற்கும் யமனுக்கு சிறு கோவில் உள்ளது. யமனுடைய பாசக்கயிறு பட்டதால் லிங்கத்தின் உச்சியில் ஒரு பிளவும் மேனியில் தழும்பும் காணப்படுகின்றன. இக்கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் கிழக்கு நோக்கியவாறு அன்னை அபிராமி சன்னதி உள்ளது. சரஸ்வதி தேவிக்கும் அபிராமி பட்டருக்கும் அருள் புரிந்தவள் இந்த அன்னை அபிராமியே. இவ்வூரில் வாழ்ந்து வந்த பட்டர் ஒருவர் அன்னை அபிராமியின் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவர்.
பக்தி அதிகரிக்க உன்மத்த நிலையில் இருப்பார். அவ்வாறு இருந்த ஒரு சமயம் தஞ்சை மன்னர் இரண்டாம் சரபோஜி இவ்வூர் வந்தபோது இந்த பட்டரை பார்த்து இன்று என்ன திதி என்று கேட்கிறார். அன்னை நினைவில் இருந்த பட்டர் அமாவாசையை பௌர்ணமி திதி என்று தவறாக கூறிவிடுகிறார். பட்டரை பற்றி தவறான கருத்துக்களை மன்னரிடம் கோவில் அர்ச்சகர்கள் ஏற்கனவே கூறியிருந்தனர். இதனால் கோபமுற்ற மன்னர் அன்றிரவு பௌர்ணமியை காணாவிட்டால் பட்டருக்கு தண்டனை அளிக்கப்படும் என்று கூறிவிடுகிறார். பட்டர் அன்னை அபிராமியின் மீது 100 பாடல்கள் கொண்ட அந்தாதி பாட அமாவாசை அன்று பௌர்ணமி தோன்றியது. 79வது பாடலின் போது அன்னை அபிராமி தனது காதில் இருந்த தோடு ஒன்றை கழற்றி ஆகாயத்தில் வீச அது பௌர்ணமி இரவு பூர்ண சந்திரனாக காட்சியளித்தது. இவ்வாறு பட்டருக்கு அருள் செய்த இந்த அன்னை அபிராமியை வழிபடுவோர் எல்லா நலங்களிலும் பெறுவார். திருப்புகழ் முருகன். திருப்புகழில் இத்தலத்துக்கு முருகன் மீது 2 பாடல்கள் உள்ளன. இத்தலத்தில் முருகப்பெருமான் ஒரு திருமுகத்துடனும் 4 திருக்கரங்களுடனும் தனது தேவியர் இருவருடனும் எழுந்தருளியுள்ளார். இங்கு முருகப்பெருமான் சிறு பாலகன் வடிவில் பார்வதியின் வலப்பக்கம் தாயை தழுவியவாறு காட்சி தருவது காண வேண்டிய ஒரு காட்சியாகும். மிருகண்டு முனிவர் அவரின் மனைவி புத்திரப்பேறு வேண்டி இறைவனை வழிபட்டு வந்தனர். அவர்கள் பக்திக்கு மெஞ்சி இறைவன் அவர்கள் முன் தோன்றி 1000 ஆண்டுகள் வாழும் துர்க்குணங்கள் நிறைந்த மகன் வேண்டுமா அல்லது 16 வயது வரை மட்டும் வாழும் தலைச்சிறந்த மகன் வேண்டுமா என்று கேட்க மிருகண்டு தம்பதியினர் 16 வயது மகனே வேண்டும் என்று வரம் கேட்டனர். மிருகண்டு தம்பதியருக்கு இறைவன் அருளால் பிறந்த மார்க்கண்டேயர் சிறந்த சிவபக்தராக விளங்கினார். அவருக்கு 16 வயது நடக்கும்போது அவரின் பெற்றோர் இறைவன் கூறியபடி விதிக்கப்பட்ட ஆயுள் 16 வயதுதான் என்பதை மார்க்கண்டேயருக்கு கூறினர். சிவபெருமானே அவரின் ஆயுளை காக்க முடியும் என்று மார்க்கண்டேயர் ஒவ்வொரு சிவஸ்தலங்களாக தரிசித்து வரும்போது திருக்கடவூர் வந்து சேர்ந்தார். அந்த திருக்கடவூர் தலம் வந்தபோது அவருடைய ஆயுள் முடியும் நாள் நெருங்கியது. யமன் தன் பணியை முடிக்கும் பொருட்டு பாசக்கயிற்றை மார்க்கண்டேயர் மீது வீசினான். யமனைக் கண்டு அச்சமுற்ற மார்க்கண்டேயர் தான் வழிபட்டு கொண்டிருந்த லிங்கத்தை ஆறத் தழுவிக் கொண்டார். யமனும் பாசக்கயிற்றை லிங்கத்தையும் சேர்த்து வீசினான். இறைவன் சிவபெருமான் தன்னுடைய பக்தனை காப்பாற்ற லிங்கத்திலிருந்து திரிசூலத்துடன் வெளிப்பட்டு காலனை சூலாயுதத்தால் கொன்று காலனுக்கு காலனாக கால சம்ஹார மூர்த்தியாக விளங்கினார். பின்பு பூமாதேவி, பிரம்மா, மகாவிஷ்ணு ஆகியோரின் வேண்டுதலுக்கு இணங்கி யமனை உயிர்ப்பித்து அருள் புரிந்தார் என்று தல புராணம் கூறுகிறது. சிவபெருமானின் 8 வீர செயல்களுள் காலனை கடிந்த இந்த வீர செயலும் ஒன்றாகும்.
கார்த்திகை மாத சோமவார நாட்களில் மூலவர் சன்னதிக்கு எதிரில் உள்ள சங்கு மண்டபத்தில் வலம்புரி சங்குடன் கூடிய 1008 சங்குகள் வைத்து இறைவனுக்கு அபிஷேகம் நடைபெறும். அச்சமயத்தில் மட்டுமே இறைவன் திருமேனியை வஸ்திரம் ஏதுமின்றி தரிசிக்க முடியும். காலன் பாசக்கயிறு மேலே விழுந்ததால் ஏற்பட்ட அடையாள தழும்புகளும் காலனை சம்ஹாரம் செய்யும் பொருட்டு லிங்கத்திலிருந்து வெடித்து தோன்றியதால் லிங்கத்தின் உச்சியில் ஏற்பட்ட பிளவும் நன்றாக தெரியும். அதேபோல் முன் மண்டபத்தில் உள்ள கால சம்ஹார மூர்த்தியின் செப்பு சிலை வடிவமும் சிவலிங்கமாக இரண்டாக பிளந்து அதிலிருந்து திரிசூலம் ஏந்திய கையுடன் சிவபெருமான் வெளிப்படும்படி தத்ரூபமாக அமைந்துள்ளது. இந்த காலசம்ஹார மூர்த்திக்கு ஆண்டுக்கு 11 முறை மட்டுமே அபிஷேகம் நடைபெறும். அவ்வாறு அபிஷேகம் நடைபெறும் போது இறைவனின் திருமேனி அழகினை கண்டு களிக்க முடியும். 60 வயது தொடங்கும் போது உக்ரரத சாந்தியும், 61 வயது தொடக்கத்தில் சஷ்டியஸ்பத பூர்த்தி சாந்தியும், 71 வயதின் தொடக்கத்தில் பீமரத சாந்தியும், 80 வயதின் சதாபிஷேகமும் செய்து கொள்கின்ற தம்பதிகளை இத்தலத்தில் நாம் நிறைய பார்க்க முடியும். திருக்கடவூர் இத்தலத்தில் இப்படிப்பட்ட சாந்திகள் செய்து கொள்வது காலங்காலமாக வழக்கத்தில் இருந்து வரும் ஒன்றாகும். எல்லோரும் மார்க்கண்டேயனை போல் என்றும் 16 வயதுடன் மரணத்தில் இருந்து தப்ப முடியாது. இருப்பினும் நாம் எதிர்கொள்ளும் மரணம் துன்பத்தை தராமல் இருக்க இத்தலத்து இறைவனை வணங்கி வழிபட்டு நலம் பெறுவோர். திருக்கடையூர் சென்று அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தையும் கடவூர் மயானத்தில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தையும் தரிசித்த பிறகு அருகில் உள்ள கீழ்கண்ட மற்ற கோவில்களுக்கும் சென்று வரலாம். அனந்தமங்கலம். திருக்கடையூரிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அனந்தமங்கலம் ராஜகோபால பெருமாள் கோவில். இக்கோவிலில் உள்ள திரிநேத்திர பஞ்சமுக ஆஞ்சநேயர் மிகவும் பிரசித்தி பெற்றவர். தில்லையாடி. திருக்கடவூரிலிருந்து கிழக்கே திருவிடைக்கழி செல்லும் பாதையில் சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது தில்லையாடி. இங்குள்ள சிவன் கோவில் பெரிய பிரகாரம், பெரிய கோபுரம் உடையதாகும். சுயம்பு லிங்க வடிவில் உள்ள இறைவனை திருமால் வழிபட்டுள்ளார். திருவிடைக்கழி. தில்லையாடியில் இருந்து மேற்கே சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவிடைக்கழி திருவிசைப்பாடல் பெற்ற முருகன் ஸ்தலம். இக்கோவிலின் மூலவர் திருக்காமேஸ்வரர். ஆயினும் பிரதான மூர்த்தியாக திகழ்பவர் இக்கோவிலில் உள்ள அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்றுள்ள சுப்பிரமணியர்தான். தேவானூர். தில்லையாடிக்கு அருகில் உள்ள தேவானூரில் உள்ள அருள்மிகு விஷாலாட்சி உடனுறை விஸ்வநாத சுவாமி ஆலயம் பார்க்க வேண்டிய ஒன்றாகும். இக்கோவிலில் உள்ள ஞான குரு பகவான் சன்னதியும் பார்த்து வழிபட வேண்டிய சிறப்புள்ளது. இங்குள்ள ஞானகுரு பகவான் இந்திரனால் வழிபடப்பெற்றவர். தரங்கம்பாடி. திருக்கடையூரில் இருந்து தெற்கிழக்கே சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அளப்பூர் என்ற தேவார வைப்புத்தலம்தான் இன்றைய தரங்கம்பாடி. கடல் அலைகள் மோதி மோதி மிகவும் சிதிலம் அடைந்துள்ள இங்குள்ள சிவாலயத்தின் மூலவர் மாசிலாநாதர். கந்தர் சஷ்டி நாளில் திருவிடைக்கழி முருகன் சூரசம்ஹாரம் செய்யும் தலம். இங்கு நவக்கிரக சன்னதி இல்லாதது சிறப்பாக கருதப்படுகிறது. தீர்த்தமாக அமிர்த புஷ்கரணி உள்ளது. தமிழகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் எமபயம் போக்கி நீண்ட ஆயுளை பக்தர்களுக்கு அருளும் சிவாலயமாக மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் உள்ள அமிர்தகடேஸ்வரர் கோயில் திகழ்கிறது. இக்கோவில் இறைவனாக அமிர்தகடேஸ்வரரும் இறைவியாக அபிராமி அம்மையும் உள்ளனர். தன்னை நாடி வந்த பக்தன் மார்க்கண்டேயனின் உயிரை யமனிடமிருந்து காத்த அமிர்தகடேஸ்வரரை வழிபட்டால் நோய் மற்றும் தோஷங்கள் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இதனால் யமபயம் போக்கும் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்து செல்கிறார்கள். தன்னை தஞ்சம் அடைந்த பக்தன் மார்க்கண்டேயனுக்காக காலனை சம்ஹாரம் செய்ததோடு 16 வயதில் முடியும் மார்க்கண்டேயனின் விதியை என்றும் சிரஞ்சீவியாக இருக்க அருள் மாற்றம் செய்தவர் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர். தருமபுர ஆதீனம் மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சாமிகள் கட்டுப்பாட்டில் இந்த கோவில் உள்ளது. இங்கு நவகிரக சன்னதி இல்லாதது சிறப்பாக கருதப்படுகிறது. இக்கோவில் மூலவராக அமிர்தகடேஸ்வரரும் உற்சவராக காலசம்ஹார மூர்த்தியும் உள்ளனர். காலசம்ஹார மூர்த்தியின் அருகில் அகத்திய முனிவரால் பூஜை செய்யப்பட்ட பாபனேஸ்வரர் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். கோவிலின் தல விருட்சமாக வில்வ மரம் உள்ளது. மேலும் தீர்த்தமாக அமிர்த புஷ்கரணி உள்ளது. முற்காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்து அவர்களுக்குள் பகிர முயன்றபோது முழு முதற் கடவுளான விநாயகரை வழிபட மறந்தனர். இதனால் சினம் கொண்ட விநாயகர் இக்கோவிலில் ஒரு அமிர்தம் நிறைந்த குடத்தை மறைத்து வைத்ததாகவும் இந்த அமிர்தம் நிறைந்த குடமே சிவலிங்கமாக மாறியதால் இக்கோவில் அமிர்தகடேஸ்வரர் கோவில் என பெயர் பெற்றதாக புராண வரலாறு கூறுகிறது. அமிர்த குடத்தை மறைத்து வைத்த விநாயகர் கள்ள விநாயகர் என்று அழைக்கப்பட்டு தனி சன்னதியில் இக்கோவிலில் அருள்பாலிக்கிறார். மார்க்கண்டேயன் தனது உயிரை பாதுகாத்து கொள்ள திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரரை இறுகப் பற்றி வழிபட்ட போது யமன் தனது பாசக்கயிற்றை மார்க்கண்டேயன் மீது வீச பாசக்கயிறு மார்க்கண்டேயனோடு சேர்த்து சிவபெருமானையும் இறுக்கியது. இதனால் சினம் கொண்ட சிவபெருமான் யமதர்மனை தனது காலால் உதைத்து தள்ளினார். யமதர்மன் சிவபெருமான் மீது வீசிய பாசக்கயிறின் தடம் தற்போது சிவலிங்க திருமேனியில் உள்ளது. அமிர்தகடேஸ்வரருக்கு பால் அபிஷேகம் நடக்கும் போது இந்த பாசக்கயிற்றின் தடத்தை காணலாம்.
59 வயது முடிந்து 60 வயதை தொடங்குபவர்கள் இக்கோவிலில் உக்ரரத சாந்தி பூஜை செய்து வழிபடுகிறார்கள். 60 வயது தொடங்கி 61 வயது தொடங்குபவர்கள் சஷ்டியுத பூஜை செய்கிறார்கள். 70 வயது முடிந்து 71 வயது தொடங்குகிறவர்கள் பீமரத சாந்தி பூஜையும், 75 வயதை கடந்தவர்கள் விஜயரத சாந்தி பூஜையும், 81 வயது தொடங்குபவர்கள் சதாபிஷேகமும், 85 வயது கடந்தவர்கள் கனகாபிஷேகமும் செய்து அமிர்தகடேஸ்வரரை வழிபடுகிறார்கள்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.